And 1. Put your hands together, ladies and gentlemen. Can we hear a round of applause? This is a truly momentous and a monumental occasion for VinFast and Tamil Nadu. This is a moment that is going to be spoken about for ages to come, and we are extremely honored to have the Honorable Chief Minister of Tamil Nadu with us. I kindly request the Honorable Chief Minister of Tamil Nadu and the dignitaries to kindly take their seats on the dais.
16,000 கோடி ரூபாயில் மின்சார கார் உற்பத்தி நிறுவனம் தூத்துக்குடியில் தொடங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார்.
Good morning, ladies and gentlemen.
உடன் தொழில்துறை அமைச்சர் மற்ற அமைச்சர்களும் உடன் கலந்து கொண்டனர். வியட்நாமைச் சேர்ந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அடிக்கல் நாட்டு விழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் அறிவரசு இணைகிறார். அறிவரசு, தற்பொழுது விழாவில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், என்னென்ன நிகழ்வுகள், விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
அதாவது தூத்துக்குடி மாவட்டம் சிலாநத்தம் சிப்காட் தொழில் பூங்காவில் இன்று வியட்நாம் நிறுவனமான வின்ஃபாஸ்ட் ஆட்டோ லிமிடெட் என்ற ஒரு மின்சார வாகன நிறுவனமானது சுமார் 16,500 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் இன்று தூத்துக்குடியில் தொடங்குகிறது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் தமிழக முதலமைச்சர் கலந்து கொண்டு இதற்கான அடிக்கலை நாட்டினார். இதில் இந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தில் சுமார் 2,500 பேருக்கு பணி வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனமானது முதல் கட்டமாக தூத்துக்குடியில் 4,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணியை இன்றிலிருந்து தொடங்குகிறது. இதிலிருந்து சுமார் 2 வருடங்களுக்குள் அது தனது பணியை முடித்து மின் உற்பத்திக்கான உதிரிப்பாகங்களை தயாரிக்கும் பணியை தொடங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, அது மாதிரி சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு, அது மாதிரி சிப்காட் மேலாண் இயக்குனர் செந்தில்ராஜ், மேலாண் வழிகாட்டி மேலாண் இயக்குனர் விஷ்ணு உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டுள்ளனர்.
இதனை அடுத்து தமிழக முதல்வர் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கடந்த டிசம்பர் 17, 18 நாட்களில் நடந்த அந்த வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதனை அடுத்து உள்ள புதுக்கோட்டை அருகே உள்ள சூசியா பாண்டியபுரத்தில் அரசு விழாவிலும் பங்கேற்கிறார். இதில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் 25,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்குகிறார். இதற்காக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதியிலிருந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இப்பொழுது அந்த சிப்காட் வளாகத்தில் முதல்வரின் விழா தொடங்கியுள்ளது.
அறிவரசு, இப்போ முதற்கட்டமாக 4000 கோடி ரூபாயில அங்கு பணிகள் துவங்கப்பட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. வியட்நாம் தரப்பிலிருந்தும் விருந்தினர்கள் வந்திருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அது பற்றிய விவரங்கள் என்ன?
அதாவது வியட்நாமிலிருந்து முதலீட்டாளர்கள், அதே மாதிரி அங்குள்ள முக்கிய பிரமுகர்கள் இந்த விழாவில் வந்து கலந்து கொள்றாங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, அதாவது இந்த மின் வாகன உற்பத்தி வந்து இந்தியாவிலே வந்து 3 இடத்துலதான் இப்ப செயல்பட்டு இருக்குது. அதுல வந்து மூன்றாவது இடமாக தான், அதாவது சென்னையில இருக்குது. அதுக்கு அடுத்தால வந்து இப்போ வந்து தூத்துக்குடியிலையும் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த வியட்நாம் நிறுவனம் வந்து இந்த மின் உற்பத்தியை வந்து மெயினா அந்த இடத்த வந்து தேர்வு செய்யப்பட்டதற்கு இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான துறைமுக வசதி வந்து தூத்துக்குடியில இருப்பதற்காக இந்த இடத்த அவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து தூத்துக்குடியில வந்து துறைமுகம் வந்து வெளிப்புற துறைமுகத்துக்கான பணிகள் வந்து தொடங்கி இருக்குது. அதனால நாங்க இங்க மின் வாகன உற்பத்தியை தொடங்கும் போது எங்களுக்கு வெளிநாடுகளுக்கு மின்சார வாகனங்களை வந்து ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு முக்கிய ஒரு இடமாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலே வந்து இந்த வாகன உற்பத்தியில் வந்து 3 இடங்கள் வந்து தமிழ்நாட்டில தான் இருக்கு. அதற்காகவும் இந்த இடத்தை நாங்கள் தேர்வு செய்யப்பட்டதாகவும் அங்குள்ள அதிகாரிகள் வந்து உயர் அதிகாரிகள், அதாவது வின்ஃபாஸ்டுடைய உயர் அதிகாரிகள் வந்து இப்ப தெரிவிச்சிருக்கிறாங்க.
நன்றி அறிவரசு, தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.